அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது அகோர காளி மந்திரம். காளினாவே சிறப்பு. இதில் இந்த அகோர காளி அப்படின்றது மிக சிறப்பான அம்சம். அகோர காளி, சுடுகாட்டு காளி, மயான காளி, ருத்ர காளி, இப்படி பல வழியிலையும் அழைக்கப்படுற அந்த அகோர காளி எல்லா விதத்துலேயும் எல்லா நன்மைகளையும் செய்யும். இந்த க காளியை பொதுவாக காளியை கும்பிட்றவங்களுக்கு பாவங்கள் வராது. அந்தளவுக்கு அந்த அம்மா ஒரு நேர்த்தியான ஒரு தெய்வம். இதில் இந்த அகோர காளி பல பாவங்களை போக்குறதுக்கும் சாபங்களை தீர்க்கிறதுக்கும் அவதரித்தது. மனுஷன் வந்து பல விதத்துலேயும் ஆணவத்துலேயும் காமத்துலேயும் ஆசையிலையும் இருக்கிறவங்கள அதை வந்து அழிக்கக்கூடிய அந்த அந்த அதை மாற்றக்கூடிய அளவுக்கு தன்மை படைச்சது இந்த அகோர காளி. ஒரு பெரிய ஒரு சித்தர் நிலையில் இருந்தாலும் கடைசி அந்த காளியினுடைய அனுமதி இல்லாமல் அந்த உயர்ந்த சமாதி நிலைக்கு போக முடியாது. அந்த அளவுக்கு இந்த காளியினுடைய அகோர காளியினுடைய முகம் அப்படி இருக்கும். இதுக்கு வந்து இந்த காளியை கும்பிட்றவங்களே ஒரு புண்ணியம் செஞ்சவங்க அப்படின்ட்டு சொல்லணும். ஏன் அப்படின்னா அவ்வளோ ஒரு அற்புதமான இலகிய மனம் படைச்சது காளியினுடைய அழகிய ரூபம். நம்ம இப்போ வெளியில் பார்க்குற காளி பூராமே அப்படி கிடையாது. பூரா கோர முகத்தில் இருக்கான். அதனால் பார்க்குறதுக்கே பயமாக இருக்கிற மாதிரி அந்த காளியை வடிவமைச்சிருப்பாங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தா அது உலகத்திலேயே இருக்கிற எல்லா அழகையும் உள்ளடக்கியதே காளியினுடைய அம்சம். இந்த காளியை வந்து நம்ம வணங்கும்போது ரொம்ப பயபக்தியாக வணங்கினா அஷ்டகர்மமும் சித்தியாகும், அஷ்டகர்மமும் சாதிக்கலாம். அந்தளவுக்கு இந்த காளியினுடைய அம்சம் ரொம்ப அருமையாக இருக்கும். இதை வந்து நம்ம வந்து ஒரு விபூதியில் இந்த காளியினுடைய மந்திரத்தை வந்து எழுதி சூடம் அணையாத அளவுக்கு நூற்றி எட்டு தடவை சொல்கிற சொல் சொல்கிற சொல்லும்போது சூடம் அது வரைக்கும் அணையக்கூடாது. அந்த அளவுக்கு விபூதி பரப்பி அதில் அந்த மந்திரத்தை எழுதி அதுக்கு அடுத்து வந்து சூடத்தை எரிய விட்டு இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும் நூற்றி எட்டு தடவை. இது மாதிரி வந்து இருபத்தி ஒரு நாள் சொல்லும்போது இந்த அகோரகாளி வந்து வசியமாகும். வசியமாச்சுன்னா எல்லா விதத்துலையும் நன்மை அளிக்கும். ஏவல் பில்லி சூனியம் செய்வன இது மாதிரி எது இருந்தாலும் போகும். இனிமேல் வாழ்க்கையில் இனிமேல் வாழவே முடியாது அப்படின்ட்டு இருக்கிறவங்கள பூரா நல்ல விதத்துக்கு கொண்டு வரோம். பல விதத்தில் பல துன்பங்கத்துக்கு ஆளாகியிருக்கவங்க, இந்த உடம்பு நோய் வாய்ப்பட்டவங்க இந்த இதில் வந்து ரொம்ப குணமாவாங்க. இந்த ஏவல் பில்லி சூனியத்தில் பாதிக்கப்பட்டவங்களும் இந்த அகோரகாளி மந்திரத்தில் விலகும். அதே மாதிரி வந்து எதிரி அப்படின்றவங்க இருக்கவே மாட்டேன். அந்தளவுக்கு இந்த காளி மந்திரத்தை சொல்லும்போது அடித்து எல்லாத்தையும் அடித்து போய்கிட்டே இருக்கும். அந்தளவுக்கு இந்த காளி அகோர காளி ரொம்ப ஒரு இது. இதை வந்து முறைப்படி சொல்லணும் அப்படின்னா இதை வந்து சுடுகாட்டில் சொல்லணும். அந்த மாதிரி அதை செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக வேண்டி இந்த மந்திரத்தை வந்து எளிய முறையில் நான் கொடுத்துருக்கேன். இதை பார்த்து வீட்டிலேயே செய்யலாம். இதுக்கு வந்து இப்போ பூஜை பொருளாக வந்து சூடம்பத்தி, சாம்பிராணி, அவல் பொறி, கடலை இதுகளை வச்சு கடைசியாக தேனை, அப்பம் இதுகளை வச்சு இந்த மந்திரத்தை வந்து ஜெபம் செய்யும்போது, விபூதியில் மந்திரத்தை எழுதி ஜெபம் செய்யும்போது ரொம்ப அருமையான ஒரு சித்தி கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ம மந்திரம். இதை எல்லோரும் பயன்படுத்தி எல்லோரும் அந்த காளியனுடைய அருளை பெறணும் அப்படின்றது ஒரு விருப்பமாக நான் சொல்கிறேன். இந்த மந்திரம் வந்து ஓம் ஹ்ரீம் ரீம் ஐயும் கிளியும் சவ்வும் ஓம் நமோ பகவதே நரமுண்ட மாலினி மயான ருத்ரி அகோர காளி வாவா மசி நசி வாவா. இதில் வந்து இந்த மந்திரங்களை வந்து பல முறை பல பேர்கிட்ட நான் இங்கே பார்த்துருந்தாலும் அதில் ஏதோ ஒரு எழுத்து விடுபடுறதுனால அந்த மந்திரம் வந்து பலிக்காமல் போயிடுது. ஆனால் நான் இதை வந்து முழுமையாக எந்த எழுத்தும் மறைவின்றி கொடுத்துருக்கேன். அதனால் இந்த மந்திரத்தை முறையாக சொல்லுங்கள். அதே மாதிரி ஒருத்தர் கமெண்டில் கேட்டிருந்தார், வீரிய விருத்தி மந்திரம் அப்படின்னு. அந்த வீரிய ம விருத்தி மந்திரமும் கொடுத்துருக்கேன். இதை வந்து ஒரு செம்பு தகட்டில் எழுதி ஒரு தாயத்தை இடுப்பில் போட்டுக்கிறணும். போட்டுக்கிட்டு இந்த மந்திரத்தை பதினோரு தடவை சொல்லும்போது வீரிய விருத்தி உண்டாகும். அலை அதாவது குழந்தை இல்லாதவங்க, வீரிய விருத்தி இல்லை, நரம்பு தளர்ச்சி இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பூரா இது ஒரு நல்லது. மிகவும் நன்றி.